Group 4 Tamil. ஏர் எழுபதை பாடியவர் கம்பர். இன்றைக்கி நம்ம கம்பர் பற்றி பார்க்கலாம். கம்பர் இவர் தமிழ் கவிஞர். இவர் ஒரு நூலாசிரியர். இவர் இயற்றி தலைப்பிட்ட நூலுக்கு ராமாவதாரம் என்று பெயரிட்டார். பிற்காலத்தில் கம்ப ராமாயணம் என்று மாறியது. இவர் வாழ்ந்த காலம் 1180லேருந்து 1250 ஆண்டு. கம்பர் குழந்தையாக காளி கோயில் கம்பத்தின் அருகே கிடந்தமையால் இப்பெயர் பெற்றார். இவர் எந்த மாவட்டம் அப்படின்னா மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் வட்டம் திருவழுந்தூர் என்று அழைக்கப்படும் தேரழுந்தூரில் பிறந்தார். இவர் எழுதிய நூல்கள் என்ன அப்படின்னா சிலை எழுபது, சடகோபர் அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழக்கம், கம்பராமாயணம், ஏர் எழுபது, மும்மணி கோவை. இப்போ நம்ம கம்பரின் சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். கம்பன் வீட்டு கட்டித்தறியும் கவி பாடும் எனும் பழமொழி அவரது கவித்திறத்தை உணர்த்தும் ஒன்று. கம்பர் கவிச்சக்கரவர்த்தி என்றும் புகழப்படுகிறார். கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ கம்பன் பிறந்த தமிழ்நாடு என பாடியுள்ளவர் யார் அப்படின்னா மகாகவி பாரதியார் கம்பரை பற்றி புகழ்ந்து பாடியிருக்கிறார். கல்வியில் பெரியவன் கம்பன் அப்படிங்கிற முதுமொழி இருக்குது. அம்புவியில் மக்கள் அமுதம் அருந்தி வைத்த கம்பர் கவியே கவி என்று கவிமணி தேசி விநாயகம் பிள்ளை கூறியிருக்கிறார். தமிழ் மொழி தனக்கொரு தவச்சிறப்பை தந்தது கம்பரின் கவி சிறப்பே என்று நாமக்கல் கவிஞர் கூறியிருக்கிறார். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று புகழ்ந்து கூறியவர் பாரதியார். Thank you.